சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமீது செவிமீதிலும் பகர்செய் குருநாதா. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமீது செவிமீதிலும் பகர்செய் குருநாதா. சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனினை செயலே விரும்பியுளம் நினையாமல். சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனினை செயலே விரும்பியுளம் நினையாமல். அவமாயை கொண்டுலகில் விருந்தா வளைந்துழலும் அடியேனை அஞ்சலேனே வரவேணும். அவமாயை கொண்டுலகில் விருந்தா வளைந்துழலு அடியேனை அஞ்சலேனே வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞானம் இன்பமது புரிவாயே. அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞானம் இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடு ஒன்று மறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமும் முன்கை தொழுநிச தேவலங்கிருத நலமான விஞ்ஞை கரு விளை கோவே. நவலோகமுன் கை தொழு நிசதேவலங்கிருத நலமான விஞ்ஞை கரு விளை கோவே. தெவையானையங்குரமின் மணவாள சம்பிரமொரு திரள் வீரமிஞ்சும் கதிர் வடிவேலா. தெவையானையுங் குரமின் மணவாள சம்பிரமொரு திரள் வீரமிஞ்சும் கதிர் வடிவேலா. திருவாவினன் குடியில் வருள்வேல் சௌந்தரிக ஜெகமேல் மெய் கண்ட விரல் பெருமானே. திருவாவினன் குடியில் வருவேல் சௌந்தரிக ஜெகமேல் கண்ட விரல் பெருமானே.